தியாகத்தை, வரலாற்று சிறப்புமிக்க தியாகத்தை செய்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. எண்ணற்ற சதி வழக்குகள், நான்குக்கு மேற்பட்ட சதி வழக்குகளை சந்தித்த கட்சி. இந்திய தேசத்திலே மூன்று முறை அடியெடுத்து வைக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க பெருமைக்குரிய கட்சி இந்தியாவிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அப்படிப்பட்ட கட்சிக்கு இந்த நாட்டிலே உழைக்கிற மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர்களுக்காக என சகலபதி மக்களின் விடுதலைக்காக, உரிமைகளுக்காக போராடி எண்ணற்ற பல தியாகங்களை செய்த இந்த கட்சியின் தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு நிறைவேற்று இந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது. இந்த நிகழ்வுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் சி சிவசாமி அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்ணூற்றி ஒன்பதாவது அமைப்பு தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து இதே நாளில் துவக்கப்பட்ட இந்த இயக்கம் இந்திய விடுதலை போரில் மகத்தான பங்களிப்பை செலுத்தியிருக்கிறது. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் விடுதலை தேசத்திலே மக்களுடைய உரிமை பிரச்சனைகளிலே முழுமையான சுதந்திரம், மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கான போராட்டம், விவசாயிகளுடைய நலனை பாதுகாப்பதிலே அதற்கான கோரிக்கைகளை முன்னெடுப்பதிலே, தொழிலாளி வர்க்கம் தன்னுடைய உரிமைகளை பெறுவதற்கான சட்டங்களை வரையறுத்து உருவாக்குவதற்கான போராட்டங்களில் முன்னெடுப்பதும், உலக நாடுகளோடு இந்திய தேசத்தினுடைய பரஸ்பர நல்லிணக்க உறவை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்பதிலும், சராசரி மக்களினுடைய வாழ்நிலையிலிருந்து உலகம் முழுமையிலும் இருக்கிற மக்களினுடைய பிரச்சனைகள் ஒன்றிணைந்து இந்த தேசத்தை முன்னெடுத்து செல்வதிலே இந்த தொண்ணூத்தி எட்டு ஆண்டு காலம் அளப்பரிய பணியை, தியாகத்தை மேற்கொண்டிருக்கிற இந்த இயக்கம் தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறது.
உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும், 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 வானில் செங்கொடி உயரட்டும், வானில் செங்கொடி உயரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத். சின்னியம்பாளையம் தியாகிகளே,
சின்னியம்பாளையம் தியாகிகளே,
சின்னியம்பாளையம் தியாகிகளே,
சின்னியம்பாளையம் தியாகிகளே,
தூக்கு கயிற்றில் தொங்கிய போதும்,
தூக்கு கயிற்றில் தொங்கிய போதும்
வாழ்க என்றீரே,
செங்கொடி வாழ்க என்றீரே,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்,
உங்கள் நாமம் ஜிந்தாபாத்.
உங்கள் குருதியில் உறுதி எடுத்தோம்,
உங்கள் குருதியில் உறுதி எடுத்து
உயிர் கொடுத்தும் செங்கொடி காப்போம்,
உயிர் கொடுத்தும் செங்கொடி காப்போம்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
தியாகிகள் நாமம் ஜிந்தாபாத்,
தியாகிகள் நாமம் ஜிந்தாபாத்.
தியாகிகள் நாமம் ஜிந்தாபாத்,
தியாகிகள் நாமம் ஜிந்தாபாத்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்.
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்,
கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும்,
கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும்,
கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தோழர் கட்டி கேக்கு,
அருமை தோழர் கேட்டி கேக்கு,
அருமை தோழர் கட்டி கேக்கு,
அருமை தோழர் கேட்டி கேக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
அருமை தோழர் கே எம் எஸ் அவர்களை மலர் மாலை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். கேட்டி கேக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். தியாகிகள் கண்கள் வீர வணக்கம், தியாகிகள் கண்கள் வீர வணக்கம். வெல்லட்டும் வெல்லட்டும் கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி வெல்லட்டும்.
நிகழ்ச்சியினுடைய தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சிவசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து உரையாற்றிய கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய தோழர் தங்கவேல் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர்கள் தோழர் ஜேம்ஸ் அவர்களே, தோழர் குணசேகரன் அவர்களே, மறைந்த நம்முடைய அருமை தலைவர், போற்றுதலுக்குரிய தலைவர் கே டி கே தங்கமணி அவர்களுடைய நினைவு நாளுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் கே எம் எஸ் அவர்களே, அதே போல நம்முடைய பொது உடைமை பூங்கா என்று சொல்லக்கூடிய அமரர் ஜீவா அவருடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் கே எம் எஸ் அவர்களே, தோழர் ரங்கநாதன் அவர், தோழர் சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, மாமன்ற உறுப்பினர்கள், இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துடைய மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு செவ்வணக்கம் செலுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய செஞ்சட்டை அணிந்திருக்கக்கூடிய இளம் தோழர்கள், தாய்மார்கள் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த இந்த தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அமைப்பு தினத்திலே ஒரு சில கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு வாய்ப்பளித்த மாவட்ட குழுவிற்கு நன்றியினை சொல்லி, நம்முடைய கட்சி தொடங்கி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றாண்டை அடியெடுத்து வைக்க வைத்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய செம்படி செம்படை பேரணியை இந்திய நாட்டினுடைய தலைநகர் டெல்லியிலே நடத்துவதாக ஏற்கனவே கட்சியினுடைய தேசிய குழு முடிவெடுக்கப்பட்டு அதற்கான தயாரிப்பு நடவடிக்கைகள் இப்பொழுதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொள்ள வேண்டும். டெல்லி தலைநகரை குலுக்கக்கூடிய முறையில் செஞ்சட்டை அணிந்திருக்கக்கூடிய தோழர்கள் பேரணியிலே கலந்து கொண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய முறையில் சிறப்பான முறையில் இந்த பேரணியை நடத்த வேண்டும் என்பதற்கான முறையில் முடிவெடுக்கப்பட்டு நம்முடைய கட்சியினுடைய தமிழ் மாநில தமிழ்நாடு மாநில குழு கடந்த ஆண்டு இதற்கான முறையில் திட்டமிடப்பட்டு தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கோவை மாவட்டம் இப்படி மாநிலம் முழுவதும் இருந்து பத்தாயிரம் பேரை டெல்லிக்கு அழைத்து செல்வது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாம் எப்படி நிறைவேற்றப் போகின்றோம் என்பது நமக்கு இப்பொழுது கேள்விக்குறியாகவே எனக்கு படுகிறது. அதற்கு அடிப்படையான காரணம், நாம் இங்கே அனைத்திந்திய இளைஞர் மன்றத்தினுடைய மாநில மாநாட்டை நடத்துகின்ற போது அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி பரதன் அவர்களும், செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய தோழர் டி ராஜா அவர்களும், தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் தாப்பா அவர்களும், இன்னும் இருக்கக்கூடிய அனைத்திந்திய இளைஞர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்களும் மாநில மாநாடு இங்கு நடைபெறுகின்ற போது செஞ்சட்டை பேரணியை சிறப்பான முறையில் பிரமிக்கக்கூடிய முறையில் நம்முடைய இளம் தோழர்கள் செஞ்சட்டை அணிந்து வீரமிக்க முறையில் அந்த பேரணியை வ உ சி சிதம்பரம் பூங்காவிலிருந்து நூறடி ரோடு வரை நடத்தி காட்டியதை இந்த கோவை மக்கள் பார்த்தார்கள்.
அதற்கு பின்னர் இப்பொழுது நடைபெற்ற திருப்பூரில் நடைபெற்ற தமிழ்நாடு மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாட்டிலும் செஞ்சட்டை அணிந்த தோழர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி இருபது பேர் கலந்து கொண்டார்கள். இன்றைய தினம் கூட நம்முடைய கட்சியினுடைய மாநில குழு, மாநில நிர்வாக குழு எடுத்த முடிவு என்பது, செஞ்சட்டை அணிந்த தோழர்கள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் செஞ்சட்டை பேரணியை நடத்தி நம்முடைய தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றினை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய முறையில், மக்கள் பார்க்கக்கூடிய முறையில், அவருடைய செவிகளில் போய் சேரக்கூடிய முறையில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவிற்கு கட்சியினுடைய அந்த வரலாற்று செய்திகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே முடிவெடுக்கப்பட்டு அதற்கான முறையில் நம்முடைய மாவட்ட நிர்வாக குழு கூடி ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை கூடி விவாதிக்கப்பட்டு இன்றைய இந்த செஞ்சட்டை பேரணி நடத்துவதற்கான முறையில் காவல்துறை அதிகாரியிடம் சென்று கூட நடத்துவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும், நாங்கள் நடத்துவோம் என்று கேட்டுக்கொண்டோம். அனுமதி கொடுப்பதாக சொன்னார்கள். ஆனால் அதற்கு பின்னர் அனுமதி மறுக்கப்பட்டது மட்டுமல்ல, பேரணியை நடத்திக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய தினம் அதற்கான நடவடிக்கையிலே செஞ்சட்டை அணிந்திருக்கக்கூடிய தோழர்கள் குறைவாக வந்திருப்பது என்பது வருத்தமளிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட, இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளம் தோழர்கள் எதிர்காலத்தில் இந்த கட்சியை கட்டுவதில், கட்சியை வளர்ப்பதில், கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்வதில் முனைப்பாக செயல்படக்கூடிய நல்ல இளம் தோழர்கள், ஒரு பதினைந்து வயதுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த தோழர்கள் கலந்து கொண்டிருப்பது என்பது நம்முடைய கட்சிக்கு பெருமைக்குரியது மட்டுமல்ல, இப்படி போட்ட தோழர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கட்சி தொடங்கி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இங்கே அனுப்பப்பட்டு என் சி சேகர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்து கட்சியை தொடங்கினார். வி பி சிந்தன் அவர்கள் சென்னைக்கு அனுப்பப்பட்டார்கள். அதே போல இன்னும் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கேரள மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லாம் இந்த மாதிரி கட்சியை தொடங்குவதற்கு அரும்பாடுபட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முழுநேர ஊழியராக வர வேண்டும் என்று சொன்னபோது ரங்கவிலாஸ் மில், காளீஸ்வரா மில் வேலை செஞ்ச ஆர் ரங்கசாமி, ராதாகிருஷ்ணா மில்லில் வேலை செஞ்ச S N Kaliyannan, K S Vasudevan, அதே போல கே எஸ் கருப்புசாமி, காளீஸ்வரா மில்லில் வேலை செஞ்ச கே ரமணி, இது போன்றிருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முன் வந்து கட்சியினுடைய முழுநேர ஊழியராக வந்தார். முழுநேர ஊழியர்களை பற்றி ஒரு கான்செப்ட் உண்டு. முழுநேர ஊழியர்கள் புரட்சியை தொழிலாக கொண்டவர்கள் என்று நாம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொல்லப்பட்டு வருகின்றது. அன்னைக்கு தியாகம் செய்தார்கள், தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். கட்சி வளர்ச்சி பெற்றது.
கட்சி வளர்ச்சி பெற்றது மட்டுமல்ல, நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த தமிழகத்தில் நாடு விடுதலை பெறக்கூடிய விடுதலை போராட்டத்தில் நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பங்களிப்பு என்பது சாதாரண பங்களிப்பு அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெற்ற பம்பாய் துறைமுக தொழிலாளர்களுடைய போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடியும் காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடியும் தான் பறக்கவிடப்பட்டது. அதுதான் கடைசி போராட்டம். நாடு விடுதலை பெறுவதற்கு வெள்ளையன் நம்மிடத்திலே இந்த போரா நாட்டை ஒப்படைப்பதற்கான கடைசி போராட்டமாக அமைந்தது. அந்த போராட்டம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாலை தொழிலாளர்கள், கல்கத்தாவில் இருக்கக்கூடிய சணல் ஆலை தொழிலாளர்கள், அச்சு தொழிலாளர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களையும் பேரெழுச்சியாக இந்த தமிழ் இந்தியா இந்திய நாட்டில் அந்த எழுச்சி தான் நமக்கு விடுதலை பெறுவதற்கு அச்சாணியாக இருந்தது. இராணுவம் நம்மோடு இருந்தது. காலாட்படை, குதிரைப்படை, விமானப்படையில் இருக்க வேலை செய்யக்கூடிய வீரர்கள் அனைவரும் அன்று நடத்திய அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டார்கள். பிரிட்டிஷ்காரனால் ஏகாதிபத்தியத்தினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே அப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்தியதற்கு பின்னால் தான் நாடு நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விடுதலை பெற்றது. விடுதலை பெற்றதற்கு பின்னாலும் கூட நம்முடைய கல்கத்தாவில் கூடிய நம்முடைய கட்சியினுடைய தீர்மானம் அன்றைய தினம் தடை செய்யப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு வரை தலைமறைவாக இருந்த நம்முடைய தலைவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். அப்படி அதற்கு பின்னர் இந்த நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஐம்பத்தி ரெண்டில் தமிழகத்திலே சட்டமன்றத்தில் அறுதி பெரும்பான்மை சென்னை மாகாணம் என்று சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கு முன்னரே இந்திய தொழிலாளி வர்க்கம் தனக்கென்று ஒரு அமைப்பு வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஏஐடியூசி என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தொழிற்சங்க இயக்கம் இந்தியாவிலே உருவாக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது. ஆனால் ஏஐடிசியுடைய அமைப்பு என்பது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டதற்கு பின்னால் அதில் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் புத்துணர்வு ஏற்பட்டது மட்டுமல்ல, புத்துணர்ச்சியோடு செயல்பட்டது மட்டுமல்ல, சுதந்திர போராட்டத்திலே தன்னுடைய பங்களிப்பை செலுத்தியதில் இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதனை வரலாற்று ரீதியாக தோழர் ஏ பி பரதன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்திலும் சரி, ஜி அதிகாரி அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாறு புத்தகம் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தில் இரண்டையும் பிரிக்க முடியாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஏஐடிசியுடைய அந்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய பங்களிப்பையும் தனித்தனியாக பார்க்க முடியாது, இணைத்தே பார்க்க முடியும் என்று சொல்லி இருப்பது என்பது வரலாற்றில் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. பரிபூர்ண சுதந்திரம் வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை போட்டது ஏஐடிசி அமைப்பு. அது மட்டுமல்ல, இந்த ஏஐடிசி அமைப்பு பெண்களுக்கான உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான தீர்மானத்தை போட்டது ஏஐடிசியுடைய அமைப்பு. தீண்டாமை கொடுமைக்கு எதிராக இன்று இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள் அந்த தீண்டாமை கொடுமைக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று தீர்மானம் போட்டது ஏஐடிசி. இவைகள் முழுவதுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இணைந்தே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்ட காலம் அது பம்பாயில் தொடங்கி மூன்று செயலாளர்கள், எஸ் பி காட்டே உட்பட இரண்டு பேர் செயலாளராக தேர்வு பெற்றது மட்டுமல்ல, தலைமையிடமாக மும்பையைத்தான் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு கட்சி தொடங்கப்பட்டது. மூன்று முறை கட்சி தொடங்கப்பட்டதற்கு பின்னால் மூன்று முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. தலைமறைவு வாழ்க்கை தடை செய்யப்பட்ட காலத்தில் நம்முடைய தலைவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய கொடுமைகள் ஏராளம் ஏராளம். அது மட்டுமல்ல, முப்பது முறை இந்த கட்சி பெஷாவார் சதிவழக்கு, கான்பூர் சதிவழக்கு, மீரட் சதிவழக்கு, நெல்லை சதிவழக்கு, கோயம்புத்தூர் சதிவழக்கு, சென்னை சதிவழக்கு, மதுரை சதிவழக்கு என்று சொல்லக்கூடிய இந்திய நாட்டில் நாடு விடுதலை பெற்றதற்கு முன்னால் முப்பது சதிவழக்குகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சந்தித்திருக்கிறது.